Episode eleven. Arjun சரியாக சாப்பிடாமல் சரியாக தூங்காமல் அர்ஜுனை தேடிக்கொண்டே இருந்தான். அவனுக்கு சந்தோஷ் உயிரோடு இருப்பது எவ்வளவு சந்தோஷமோ அதே அளவுக்கு ஜனனியை இழக்கப் போகும் வேதனையும் அவனுக்கு இருந்தது. ஆனால் அது எதையுமே அவன் முகத்தில் காமிக்காமல் சந்தோஷை தேடுவதில் மும்முரமாக இருந்தான். மறுபுறம் சந்தோஷின் அப்பா பழனி அந்த ஊரில் இருக்கும் எல்லாரையும் விசாரித்து கொண்டிருந்தார். அவர் தேவாவுடன் சந்தோஷை பார்த்தார்தான். ஆனால் அந்த அயோக்கியன் வீட்டில் அவன் இருக்க வாய்ப்பே இல்லை என்று கூறி சந்தோஷின் அப்பா தனக்குத்தானே கூறிவிட்டு அங்கிருக்கும் இடங்கள் எல்லாத்திலையும் அவர் விசாரித்து கொண்டிருந்தான். அவருக்கு நிம்மதியே இல்லை. எப்போதும் தன் பிள்ளையை கண்டுபிடிக்க வேண்டும், அவனிடம் ஒரு முறை பேசிவிட முடியாதா என்ற ஏக்கத்திலேயே அவர் ஓடிக்கொண்டே இருந்தார். சந்தோஷை பார்த்து அவனிடம் பேசி தான் தான் தன் அப்பா என்று கூறி அவனுடன் சேர்ந்து விட வேண்டும் என்று அவர் துடித்து கொண்டிருந்தார். மறுபுறம் சந்தோஷின் பாட்டை கேட்டு கோபம் அடைந்த ராஜசேகர் அவன் சட்டையை பிடித்து, நீ அந்த பழனியோட பையன் தானே, எதுக்காக இங்கே வந்திருக்க? என்னை பற்றியான விஷயங்கள் எல்லாம் கேதர் பண்ணி உங்கள் அப்பாங்கிட்ட சொல்கிறதுக்கு தானே இங்கே வந்திருக்க? என்ன நீ ஸ்பையா? சொல்லுடா சொல்லு என்று கேட்டுக்கொண்டு அவனை பயங்கரமாக உலுக்கி கொண்டிருந்தார். இதை கேட்ட சந்தோஷின் கண்கள் முதல் தடவையாக கோபத்தில் சிவந்தது. அவன் அரக்கராக மாற ஆரம்பித்தான். ராஜசேகரின் சட்டையை பிடித்தவன், ராஜசேகர் பார்த்து பேசு என்று கத்தினான். மறுபுறம் சஞ்சனா மற்றும் சஹானா இரண்டு பேரும் வீடு ஃபுல்லாக அழகாக அலங்கரித்து கேக் டெக்கரேஷன் என்று ரொம்ப அழகாக ரெடி செய்து கொண்டிருந்தார்கள். அம்மாவுக்கும் ஒரே சந்தோஷமாக இருந்தது. அவர்கள் சந்தோஷை இழந்ததற்கு பிறகு நீண்ட நாள் கழித்து சந்தோஷமாக இருக்கும் நாள் இன்றுதான். அவர்கள் சந்தோஷையே நினைத்து ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டே இருந்தார்கள். ஆனால் யாருக்கும் தெரியாமல் நடக்கும் இந்த சர்ப்ரைஸ் நிஜமாகவே அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுத்தது என்று சொல்லியாக வேண்டும். மறுபுறம் சக்கரவர்த்தி யாரிடமோ யாரையோ பற்றி ரொம்ப மும்முரமாக விசாரித்து கொண்டிருந்தார். அவரின் விசாரணையோ ரொம்ப கொடூரமாக இருந்தது. கூடவே சக்கரவர்த்தி அந்த எரிந்து போன கிராமத்தில் நடந்து கொண்டிருந்தார். அங்கே என்ன நடந்தது என்று அவர் மைண்டுக்கு வந்தது. அன்று இரவு ஒரு பத்து மணி இருக்கும். மக்கள் எல்லோரும் தன் வேலையெல்லாம் முடித்துவிட்டு இரவு அவரவர் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக சிலர் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள், சிலர் தூங்கி கொண்டிருந்தார்கள். அவரவர் மனைவி பிள்ளைகள் என்று வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக ஓட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் அன்றுதான் அவர்கள் சந்தோஷமாக இருக்க போகும் கடைசி நாள் என்று அவர்களுக்கு தெரியாது.
அப்போது திடீரென்று ஒரு கர்ப்பிணி பெண், காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, யாராவது என்னை காப்பாத்துங்க என்று சத்தமிட்டு கொண்டே வந்தாள். மற்ற வீட்டில் இருக்கும் எல்லோரும் வெளியே வந்து பார்த்தார்கள். ஆனால் அங்கே யாருமே இல்லை. ஆனால் அவர்களின் வீட்டு கூரை கொஞ்சம் கொஞ்சமாக எரிந்து கொண்டிருப்பதை பார்த்தார்கள். இதை பார்த்த மக்களில் சிலர் அங்கு உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓட ஆரம்பித்தார்கள். ஆனால் சிலரோ அந்த தீயை அணைக்க முயற்சி செய்தார்கள். இதில் பலர் இறந்தார்கள், சிலர் உயிர் தப்பினார்கள், சிலரோ தீ காயத்துடன் உயிர் தப்பினர், சிலர் அந்த நெருப்புக்கு இரையாயினர். இந்த நெருப்பு எப்படி பற்றி கொண்டது என்று யாருக்கும் தெரியவில்லை. அதை பற்றி இந்த கிராமத்து ஆட்கள் சந்தோஷை எரித்ததுனால தான் இப்படி ஆனது என்று பரபரப்பாக பேச ஆரம்பித்தார்கள். இந்த கிராமத்தின் சாமியையே உயிரோடு எரித்து விட்டார்கள். ஆகையால் தான் நம் எல்லோரையும் அந்த சாமி சபித்து விட்டது என்று எல்லோரும் கூறிக்கொண்டிருந்த நேரம் அந்த கிராமம் முழுக்க அவர்கள் கண்முன் எரிந்து சாம்பலானது. அப்படி ஆன பிறகும் சிலர் அந்த கிராமத்தில் த புதிதாக வீடு கட்டி அங்கே தங்கியிருந்தார்கள். ஆனால் பலரோ அங்கிருந்து ஓடியே விட்டார்கள். சிறிது நாட்களுக்கு பிறகு சக்கரவர்த்தியின் வீடை தவிர அங்கே வேற யாரும் வசிக்கவில்லை. சிலர் அங்கே புதிதாக வீடு கட்டியவர்களுக்கும் உடம்பு உடல்நிலை சரியில்லாமலாக எல்லோருமே அங்கிருந்து சென்றார்கள். சக்கரவர்த்தி இப்போது வரைக்கும் அந்த நெருப்பு எப்படி பற்றி கொண்டது என்றுதான் விசாரித்து கொண்டிருந்தார். அது எல்லோருக்குமே ஒரு மர்மமாகவே இருந்தது. திடீரென்று வந்த அந்த கர்ப்பிணி பெண் யார்? அவள் எங்கே சென்றாள்? இங்கே எப்படி நெருப்பு பற்றி கொண்டது என்று யாருக்குமே இன்று வரை தெரியவில்லை. அந்த கர்ப்பிணி பெண்ணின் குரல் ரொம்ப வலியுடன் இருந்தது. அவள் கர்ப்பிணி என்று ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பார்த்தார், வேற யாருக்கும் தெரியாது. மறுபுறம் திடீரென்று கோபம் அடைந்த சந்தோஷ் ராஜசேகரின் சட்டையை பிடித்ததை பார்த்த மற்றவர்கள் ரொம்பவே அதிர்ச்சியானார்கள். அவனின் ராட்சசமான சிரிப்பும் அந்த முக பாவனையும் எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தியது. அவன் முகம் கொஞ்சம் கொஞ்சமாக பேயாய் மாற ஆரம்பித்தது. இதை பார்த்த எல்லோரும் அதிர்ச்சியானார்கள். இதை பார்த்த விஸ்வாவுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் தேவாவுக்கோ கோபம் வந்தது. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? அவர் கோபத்தில் சட்டை பிடிக்கிற? அவர் உன்னோட எவ்வளோ பெரியவர் தெரியும்ல, அவரோட சட்டையை விடு. அவர் உன்னை அடிக்க வந்தால் நீயும் அடிச்சிடுவியா? டேய் விடுறா என்று தேவா குறுக்கே வந்து கத்தி கொண்டிருந்தான். சந்தோஷ் அப்படியே அவனை திரும்பி பார்த்து முறைக்க, டேய், வயசுக்காச்சும் மரியாதை குடுறா, அவரை விடு என்று அவன் கத்தி கொண்டிருப்பதை கண்டு கொள்ளாத சந்தோஷ் அவரை முறைத்து கொண்டு நிற்க, டேய் பழனி அவரோட பேர் சொன்னோட நீ ஏன்டா கோபப்படுற? அவர் உனக்கு முன்னாடியே தெரியுமா? ஏன்டா இப்படி பண்ற என்று சந்தேகமாக கேட்டான் தேவா. இங்க பார் தேவா, அந்த பழனி யாருனால எனக்கு தெரியாது. ஆனால் என் பொறுமைக்கும் எல்லை உண்டு. நான் டீ குடிச்சிட்டு இருந்தா மூஞ்சிலே ஊத்துறாரு, சாப்பிட்டுட்டு இருந்தா தட்டி விடுறாரு. என்னை பார்த்தா பிடிக்கலன்னா அமைதியாக போக வேண்டியதானே, எதுக்கு சும்மா என்னை நோண்டிக்கிட்டே இருக்காரு? அவர் பணக்காரராக இருக்கலாம், நான் ஏழையாக இருக்கலாம், அதுக்கு இப்படியெல்லாம் பண்ணணும்னு என்ன இருக்குது? சக மனுஷங்களுக்கு மனுஷனா மரியாதை கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். பணக்காரனா இருந்து பிரயோஜனம் கிடையாது. நான் இந்த பாட்டை கூட நானாக பாடலை, அக்கா பாட சொன்னாங்க, அதனால தான் நான் பாடினேன். ஏன் இந்த வீட்டில் பாடுறதுக்கு கூட ஒரு உரிமை கிடையாதா? நான் ஒன்றும் இங்கே சும்மா வேலை பார்க்கல, நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, நான் வேலை பார்க்குறேன், அதுக்காக நான் ஒன்றும் உங்களுக்கு அடிமை கிடையாதே. அவர் பேசுகிற அளவுக்கெல்லாம் நான் கேவலமாகவும் இல்லை. நானும் போனால் போட்டும் போனால் போட்டும் பெரியவர் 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 நான் அமைதியாக இருந்தேன். என்ன ஓவரா பண்ணிட்டுருக்காரு? என்ன அவருக்கு மட்டும்தான் திமிரு காட்ட தெரியுமா, கோவப்பட தெரியுமா? ஏன் எங்களுக்கு தெரியாதா? நான் தப்பு பண்ணால் அவர் தண்டிக்கட்டும், அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். எந்த தப்பு பண்ணாமல் சும்மா என்ன இது என்று கோபமாக கேட்டான் சந்தோஷ். இதுவரைக்கும் ரொம்ப அமைதியாக யாரிடமும் ஒரு வார்த்தை கூட பேசாத சந்தோஷ் இன்று இவ்வளவு கத்தி சண்டை போட்டு கொண்டு இருப்பதை பார்த்த விஸ்வாதேவா இரண்டு பேருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் அவர் என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் நான் என்னைக்காச்சும் ஒரு வார்த்தை நான் அவரை கேட்டிருக்கேனா? நான் அமைதியாக இருக்க இருக்க என்ன இது? அவர் செய்கிற அத்தனை கொடுமைகளும் நான் பொறுத்துக்கிறேன்ல. என் அமைதிக்கும் ஒரு எல்லை இருக்குது. ஒரு நாள் அந்த அமைதி கோபமாக மாறும்போ என்னோட இன்னொரு முகத்தை நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு இதை விட மோசமாக இருக்கும், உங்களால் சமாளிக்க முடியாது என்று அவன் சம கோபமாக கூறினான். மறுபுறம் சஞ்சனா மற்றும் சஹானா தன் அப்பாவின் வருகைக்காக காத்திருந்தார்கள். அவர்கள் தன் வேலைகள் எல்லாத்தையும் முடித்துவிட்டு ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தார்கள். அப்போது பழனி வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கும் போது வழியில் அர்ஜுனை பார்க்க அவனையும் பிக்கப் செய்துவிட்டு இரண்டு பேரும் வீட்டிற்கு வந்தார்கள். இரண்டு பேரையும் பார்த்த உடனேயே ஹாப்பி பர்த்டே அப்பா என்று எல்லோரும் ஒரே கோரஸில் பாட அவர் ரொம்ப சந்தோஷம் அடைந்தார். அர்ஜுனும் சிரித்து கொண்டே ஹாப்பி பர்த்டே அப்பா என்று கூறினான். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டான். ஜனனியும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள். இது அவருக்கு பயங்கரமாக சர்ப்ரைஸாக இருந்தது. இவ்வளவு நேரம் சரண்யா மற்றும் சஹானா சர்ப்ரைஸாக தயார் செய்து கொண்டிருந்தது தன் அப்பாவின் பிறந்த நாளுக்கான ஃபங்க்ஷன் தான். தன் மகள்களான சஹனா மற்றும் சஞ்சனாவை வீட்டில் திடீரென்று பார்க்க பழனிக்கு ரொம்ப சந்தோஷமானது. இரண்டு மகள்களையும் அவர் கட்டி அணைத்து முத்தங்கள் இட்டார். இதை பார்த்த ஜனனி கோபமாகி, ஓ அப்போ நான் யாரு? உங்களுக்கு ரெண்டு மக தான் இல்லை, நான் லிஸ்ட்லேயே இல்லையே என்று கோபமாக கேட்க பழனி சிரித்து கொண்டே, டா இவங்க ரெண்டு பேரும் என் மகளாக இருந்தாலும் என் செல்ல மக நீ தானே என்று கேட்டு அவளையும் கட்டி அணைத்து கொண்டார். அவளுக்கும் முத்தங்கள் இட அவளும் ரொம்ப சந்தோஷம் அடைந்தாள். ஹாப்பி பர்த்டே என்று கூறினாள். அவளுக்கு இது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அதன் பிறகு டேபிளில் வைக்கப்பட்டிருந்த கேக்கை அவர் பார்த்தார். அதில் ஹாப்பி பர்த்டே அப்பா, you are the best dad in the world என்று போட்டிருந்தது. அதை பார்த்து அவர் கண்ணீர் விட்டார். சரி அப்பா, நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, நம்ம கேக் கட் பண்ணி சாப்பிட்லாம் என்று சஹானா கூற, சரிங்க முதலாளி அம்மா, நான் இப்போ போய் ரெடி ஆகிறேன் என்று கூறி சிரித்தார். மீண்டும் சந்திப்போம்.